Hi guys, welcome back to Mr voice over. So எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அடுத்த சீரீஸ் கொண்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு இல்லையா? இருந்தாலும் உங்களுக்காக ஒரு சூப்பரான சீரீஸ் கொண்டு வந்திருக்கிறேன். இப்போல்லாம் அந்த ஸ்கூல் சம்மந்தப்பட்ட சீரீஸ்னால எல்லாத்துக்கும் ரொம்பவே பிடிச்சிருது இல்லையா? அந்த ஸ்கூல் சம்மந்தப்பட்ட சீரீஸ்லேயே ஒரு ஃபேண்டசி இருந்தால், லவ் இருந்தால், ரொமான்ஸ் இருந்தால், இப்படி எல்லாமே கலந்து எடுத்திருந்தா எப்படி இருக்கும்? செமையாக இருக்கும்ல. அந்த மாதிரியான ஒரு சீரீஸ் தான் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தி கிரேட் ஜாமன் க டூசிம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு கொரியன் சீரீஸ். 12 12 எபிசோட் மட்டும்தான் இருக்குது. இருந்தாலும் அது எல்லாத்தையுமே நம்ம ஒரு 7 பாட்டுக்குள்ளே முடிச்சிடலாம், ஓகேவா? சரி வாங்க டக்குன்னு ஒன்லைனர் என்னன்னு பார்க்கலாம். அதாவது ஜாமன்னு சொல்லப்படுற ஒரு குடும்பம் ஒன்று இருக்குது. அவங்க வந்து இந்த மந்திரவாதி குடும்பம். அவங்களுடைய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பேய்களெல்லாம் கண்டுபிடிச்சி பேய்கள்கிட்ட இருந்து மனிதர்களை காப்பாற்றுறது தான் இவங்களுடைய வேலையே. இப்படி இருக்க இவங்களுடைய குடும்பத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு இருக்கிறா. அவள் தான் இந்த சீரீஸோடைய ஹீரோயின். ஆனால் இந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பேய்கள் ஆவிகள் இதுலலாம் சுத்தமாக இன்ட்ரெஸ்டே கிடையாது. அதனாலேயே என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா தான் ஒரு மந்திரவாதி குடும்பத்தை சேர்ந்தவான்றதை யாருக்கிட்டையும் காமிக்க மாட்டான். ஆனால் ஒரு புது ஸ்கூலுக்கு வரான். அந்த ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா இந்த பேய்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது. பேய்கள்லாம் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையுமே கொலை பண்ண ஆரம்பிக்குது. ஸோ இதையும் பார்த்ததுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் சும்மா இருந்தா அந்த குடும்பத்துக்கே நம்ம ஹீரோயின் கெட்ட பேர் வாங்கி கொடுக்குற மாதிரி தானே. அதனால களத்தில் இறங்குறா. ஸோ யார் இந்த பேய், எதுக்கு எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் கொலை பண்ணுது அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கிறாங்க, கடைசியில் அந்த பேய் என்ன பண்ணா அப்படின்ற கதையை நொடிக்கு நொடி பயங்கர இன்ட்ரெஸ்டாக எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. சரி வாங்க டக்குன்னு கதைக்குள்ளே போயிடலாம். அப்படி போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. இன்ஸ்டா ஐடியா ஃபாலோ பண்ணாதவங்களாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பேர் மிஸ்டர் வாய்ஸ் அவர் ஃபேமிலி. சரி வாங்க இப்போ நம்ம கதைக்குள்ளே போயிடலாம். எபிசோடோடைய ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஹை ஸ்கூலை தான் காட்டுறாங்க. அங்கே ஒரு பொண்ணு வந்து கிளாஸ்க்கு வெளியில் நின்றுட்டு இருக்க என்னமோ ஒன்று அவளை நோக்கி வர்றதை அவள் ஃபீல் பண்ணவும் அங்கே இருக்கிற கண்ணாடிலாம் உடையுது, கரண்ட்லாம் போயிட்டு போயிட்டு வருது. அவளை தான் பயந்து அடிச்சு ஓடுறா. அதை பார்த்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் உயிரை காப்பாற்றிக்க ஓடுறாங்க. ஆனால் உள்ள இவ்வளோ கலவரம் நடந்துட்டு இருந்தோம் வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேர் நின்றுட்டு இருக்காங்க. ஒரு பொண்ணு ஒரு பையனும் கையில் வெப்பன்ஸோட கூலாக பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்க தான் அந்த படத்தோட ஹீரோ ஹீரோயின். 2 பேரும் உள்ள வந்து அந்த ஈவில் கோஸ்ட்டை பிடிக்கலான்ற மாதிரி வந்து நிற்கும் போது அந்த கோஸ்ட் பார்த்தீங்கன்னா என்ன வந்துட்டீங்களா, உண்மையை சொல்லுங்க, இந்த ஸ்கூலில் யார் லாஸ்ட் மார்க்கு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது நாங்கள் ஏன் சொல்லணும், உனக்கு திறமை இருந்தால் நீ கண்டுபிடின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லும்போது நீ சொல்ல மாட்டேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு பயங்கர வில்லத்தனமாக அந்த கோஸ்ட் வந்து சிரிக்குது. அதை கேட்கவே ரொம்பவே பயமா இருக்கு. இருந்தாலும் ஹீரோவும் ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா அதை தைரியமாக எதிர்த்து நிற்கிறாங்க. அப்போ அந்த கோஸ்ட் வந்து வேகமாக இவங்களை நோக்கி வந்து ஒரே அடியில் பார்த்தீங்கன்னா கீழே சாச்சிருது. இவங்க 2 பேருக்கும் பயங்கரமாக அடிபடவும் அப்போ ஹீரோயினோடைய வாய்ஸ் ஓவர் கேட்குது. அதில் நம்ம ஹீரோயின், பாட்டி நீங்கள் என்னுடைய 18 வயசுல நான் நிறைய பிரச்சனையை சந்திப்பேன்னு சொன்னீங்க, ஆனால் அதை நான் கடந்துட்டா ரொம்பவே சந்தோஷமா என்னுடைய வாழ்க்கையை வாழ்வேன்னு சொன்னீங்க இல்லையா, இப்போ எனக்கு 18 வயசு, நான் உயிர் பழச்சிருவேனா அப்படின்னு கேள்வி கேட்குறா. அப்படியே கட் பண்ணிட்டு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி கூட்டிட்டு போறாங்க. அதாவது ஃபிளாஷ்பேக். அங்கே சின்ன பொண்ணா இருக்கிற நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. இவளுடைய பேர் தான் டூசிம். அவளும் அவளுடைய பாட்டியும் வெளியில எங்கேயும் வந்துட்டு இருக்காங்க. அப்போ அவளுடைய பாட்டி, டூசிம் வா நம்ம சீக்கிரம் போகணும், நேரம் இல்லை நேரம் இல்லை அப்படின்னு பதற்றமா அவங்க பேத்தியை கூட்டிட்டு போறாங்க. அப்போ பார்த்தா ஒரு பெரிய பில்டிங் மேல ஒரு ஸ்கூல் பையன் பார்த்தீங்கன்னா சூசைட் பண்றதுக்காக நின்றுட்டு இருக்கிறான். அதை பார்த்ததுமே இன்னுமே பதற்றமா டூசிம் வா, நம்ம சீக்கிரமாக அந்த மாடிக்கு போகணும், அவனை காப்பாற்றணும் அப்படின்னு இழுத்துட்டு போக நம்ம ஹீரோயின் அவளுடைய பாட்டி பின்னாடியே ஓடுறா. பாட்டி பாட்டி நில்லுங்க நில்லுங்கன்னு சொல்லிட்டு அப்போ அந்த ஸ்கூல் பையனை காட்டுறாங்க. அவன் வந்து ஒயிட் ட்ரெஸ் போட்டிருக்கிறான், ஒயிட் ஹேர்னு எல்லாமே பார்க்கறதுக்கே ஒயிட்டாக இருக்கிறான். அவனை வெள்ளை முடிக்காரனே வச்சுப்போமா. ஸோ அந்த வெள்ளை முடிக்காரனை பார்த்தீங்கன்னா பேய் பிடிச்சிருக்கும் போல, அதனால தான் அவன் சூசைட் பண்ண வந்து நிற்கிறான். அந்த பேய் தான் அவனுடைய உடம்புக்குள்ள இருந்து இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க. நம்ம ஹீரோயினுடைய பாட்டி பெரிய மந்திரவாதின்றதுனால அந்த பேய்கிட்ட இருந்து அவனை காப்பாற்ற தான் இங்கே வந்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இவங்க இந்த மந்திரவாதி குடும்பத்தை சேர்ந்தவங்க. அப்போ அந்த பேய் இந்த வெள்ளை முடிக்காரன் உடம்புல இருந்து வெளியில வரவும் இவன் பயந்து போய் எப்படிடா நான் இங்கே வந்தேன், இவ்வளோ உயரமான பில்டிங்ல இருந்து குதிக்க போறோமோ அப்படின்னு பயந்து போயிட்டான். அப்போ அவனுடைய அம்மா அவனுக்கு கால் பண்ணி எங்கடா போன, ஒழுங்கா படிக்கிறது கிடையாதா, ஊர் சுத்த வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமா வீட்டுக்கு வராம எங்கடா போன, திரும்பியும் எக்ஸாம்ல ஃபெயில் ஆகிட்டியா அப்படின்னு திட்டும்போது அந்த பையனுக்கு என்ன சொல்லணும்னே தெரியல. அதுக்குள்ள மறுபடியும் அவனுடைய உடம்புக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த பேய் புகுந்துருது. ஸோ இவ்வளோ நேரம் அப்பாவி பையனா இருந்த பையன் ஒரு மாதிரி அவனுடைய பிஹேவியர்லாம் மாறுது. அதே நேரம் வயசானதுனால இந்த சைடு ஹீரோயினுடைய பாட்டியினால பார்த்தீங்கன்னா படியேற முடியல, ஒரு இடத்துல உட்காந்துடுறாங்க. பாட்டி பாட்டி என்னாச்சு, உங்களால முடியலையா அப்படின்னும் போது இங்க பாரு தங்கம், இந்த ஈவில் கோஸ்ட் தான் கடைசி, இதை எப்படியாவது சிறப்பிடிச்சிடணும், இனி நீ தான் இந்த வேலையை பண்ணணும் அப்படின்னு சொல்ல, எதுக்கு என்ன சொல்றீங்க எனக்கு புரியல அப்படின்னும் போது அந்த ஈவில் கோஸ்ட்டை நீ தான் பிடிக்கணும், உன்னால தான் முடியும், படிப்புல கம்மியான கிரேட்ஸ் வாங்குற பசங்களை குறி வச்சு கொள்ளுற அந்த கோஸ்ட்டை நீ தான் சிறப்பிடிக்கணும்னும் போது முடியாது பாட்டி, நான் உங்களை மாதிரியும் அம்மா மாதிரியும் என்னால் ஒரு சாமன் குடும்பத்தை சேர்ந்தவனா மாற மாட்டேன் அப்படின்னு கத்திட்டு அங்கிருந்து ஓடி போயிடுறான். ஆனா பாட்டியை நினைச்சு பார்த்துட்டு பாட்டி இவ்வளோ முடியாம இருக்கிறாங்களே அப்படின்னு யோசித்த ஹீரோயின் மனசு மாறி திரும்பி அவளுடைய பாட்டி கிட்ட ஓடி போய் உங்களுக்காக இதுதான் கடைசி கோஸ்ட், அது எப்படி செய்யணும் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது சந்தோஷமா அந்த பாட்டி வந்து அவளுக்கு ஈவில் கோஸ்ட்டை பிடிக்கிறதுக்கான ஸ்பெல்லை வந்து சொல்லி கொடுக்குறாங்க. குட்டியா இருக்கிற ஹீரோயின் பொண்ணும் பார்த்தீங்கன்னா வேகமா படி மேலே ஏறி வர இன்னொரு பக்கம் அந்த வெள்ளை முடிக்காரனுக்குள்ள அந்த கோஸ்ட் போயிருக்கும் இல்லையா, மறுபடி அவன் என்ன பண்றானா, மா நீங்க தானே சொன்னீங்க நான் நல்லா படிக்காம உங்களை கஷ்டப்படுத்துறேன்னு, ஸோ நான் வாழ்றதே வேஸ்ட்டுன்னு சொன்னீங்கல்ல, இப்போ நான் செத்து உங்களுக்கு நிம்மதியை கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்ல அந்த பில்டிங்க்கு கீழே இருந்து தன்னுடைய பையன் சூசைட் பண்ண நிக்கிறத பார்த்தா இந்த வெள்ளை பையனுடைய அம்மா பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியில பயங்கரமா அழுக்குறாங்க. அதே நேரம் நம்ம ஹீரோயினும் மாடிக்கு வர்றதை பார்த்தா அந்த ஈவில் கோஸ்ட், நான் உன்னுடைய பாட்டி தான் வருவாங்கன்னு நினைச்சேன், நீ வந்திருக்கியா, நீ யாரு அப்படின்னும் போது நான் மயோசிமோடைய பேத்தி டூசிம் தான் நான் அப்படின்னு கொஞ்சம் பயந்துக்கிட்டே சொல்லிட்டு இந்த உடம்பை விட்டு வெளியில வா, இந்த உடம்பை வச்சு நீ பண்ணணும்னு நினைச்சதை செஞ்சுட்ட, இப்போ என் பேச்சை கேட்டு வெளியில வா அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்பெல்லை வந்து நம்ம ஹீரோயின் சொல்ல, ஸோ இவன் சின்ன பொண்ணுன்றதுனால பெருசாக அந்த கோஸ்ட்டை வந்து அது பாதிக்கல. இதை பார்த்ததும் தம்மா துண்டு இருந்துக்கிட்டு நீயே என்ன பிடிக்க வரியா, முடிஞ்சா பண்ணு பார்க்கலான்ற மாதிரி அந்த கோஸ்ட்டை வந்து கிண்டல் பண்ணிட்டு உனக்கு மட்டும் இப்போ 18 வயசு ஆயிருந்துச்சுன்னு வச்சுக்கோயேன், இந்நேரம் உன்னுடைய கதையை நான் முடிச்சிருப்பேன், ஒழுங்கா படித்து ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கு, இல்லைனா இந்த மாதிரி தான் உன்னையும் கொலை பண்ணிடுவேன் அப்படின்னும் போது அப்படியே மாடியிலேருந்து கீழே வந்து அந்த பையன் குதிச்சிடுறான். குதிச்சு வந்து செத்து போயிட்டான். ஸோ அடுத்த சீனில் ஆம்புலன்ஸ் வந்து வெள்ளை பையனுடைய டெட் பாடியை தூக்கவும் அந்த உடம்புக்குள்ள இருந்து ஈவில் கோஸ்ட் வந்து வெளியில வருது. ஸோ வெளியில வந்ததுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் பாட்டி வந்து ஒரு மந்திரம் போட்டு வச்சிருப்பாங்க, அந்த மந்திர வளையத்துக்குள்ள மாட்டிக்குது.
என்ன தான் இப்போ மந்திரம் போட்டது பாட்டியாக இருந்தாலுமே ஹீரோயின் சொன்ன அந்த மொதல் ஒரு ஸ்பெல் சொல்லியிருந்திருப்பான் இல்லையா, அந்த ஸ்பெல்லால் தான் இப்போ அவன் கோஸ்ட்டை வந்து பிடிக்க முடிஞ்சிருக்கும். ஸோ இன்னொரு பக்கம் இதுக்கு தான் நான் பண்ண மாட்டேன்னு சொன்னேன், இப்போ பாருங்க என்னால் அந்த பேயை பிடிக்க முடியல அப்படின்னு அழுதுட்டு இருக்கிற அதே நேரம் கோவமாக ஈவில் கோஸ்ட் வந்து என்னை வெளியில் விடுங்க, நான் நீ என்ன கேட்டாலும் தரேன், என்னை வெளியில் விட்டுருன்ற மாதிரி கெஞ்சும் போது ஹீரோயினுடைய பாட்டி முடியாதுன்ற மாதிரி சொல்ல, இப்போ என்ன சிறை பிடிச்சாலும் உன்னுடைய பேத்தி டூசிம்க்கு 18 வயசு ஆகும்போது அவளை என்னுடைய கையால் நான் கொலை பண்ணுவேன் அப்படின்னு மிரட்டிட்டு இருக்கும்போது ஹீரோயின் பாட்டி வந்து ஒரு மந்திர சுருக்கு பையன் எடுத்து அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேயை வந்து சிறைப்பிடிக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துக்கு வெள்ளை பையன் ஆவி வருது. அதாவது இப்போ செத்து போனான் இல்லையா, அவனுடைய ஆவி தான். ஸோ இவன் நல்ல பையன். ஸோ அந்த பையன் வந்து பாட்டிகிட்ட பேசிட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்த ஒருத்தன் வந்து ஹீரோயினுடைய பாட்டியை கத்தியால் குத்திட்டு சுருக்கு பையன் பார்த்தீங்கன்னா திருடிடுறான். ஸோ இவனுடைய முகம் வந்து யாருக்குமே தெரியல. இங்கே இது எதுவுமே தெரியாமல் நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அவளுடைய பாட்டியை காணோன்னு சொல்லிட்டு கீழே வந்து பார்த்தா அவங்க ரத்த வெள்ளத்தில் இருக்காங்க. வெள்ளை பையனும் அங்கே தான் இருக்கிறான். ஸோ ஹீரோயின் அவளுடைய பாட்டிக்கிட்ட உங்களுக்கு என்னாச்சு, நீங்கள் பயப்படாதீங்க, வாங்க ஹாஸ்பிட்டல் போகலான்ற மாதிரி அழுதுகிட்டே கூப்பிடும்போது இங்கே பாரு கண்ணு, உன்னுடைய 18 வயசில் நீ கெட்ட ஆவிகள்கிட்ட இருந்து ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும், உன்னை நீ தான் காப்பாற்றிக்கணும், நான் தான் அந்த ஈவில் கோஸ்ட்டை தவற விட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல இறந்து போயிடுறாங்க. ஸோ ஹீரோயின் வந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துலயே நின்றுட்டு இருக்காங்க. ஸோ ஹீரோயினுடைய ஆவியும் அந்த வெள்ளை பையனுடைய ஆவியும் ஒன்றா அங்கேருந்து போகிறாங்க. இப்போ அப்படியே 10 வருஷத்துக்கு அப்புறம் ஹீரோயின் இப்போ நல்லா வளர்ந்துட்டா. அவளுடைய பாட்டியோடைய நினைவு நாள் வருது. அன்னைக்கு அவங்களுடைய சமாதியை போய் பார்க்கும்போது அங்கே திடீர்னு ஒரு பேய் வந்து ஹீரோயின் சைடில் வருது. இங்கிருந்து போக போறியா இல்லையா அப்படின்னு ஹீரோயின் கேட்கும்போது அது பார்த்தீங்கன்னா பயந்து அங்கேருந்து ஓடி போயிருது. ஆனால் பக்கத்தில் இருந்தவங்க எல்லாரும் என்னடா அந்த பொண்ணு தனியாக பேசுகிறாளே அப்படின்னு யோசிக்க அங்கேருந்து எப்படியோ நம்ம ஹீரோயின் அதெல்லாம் சமாளிச்சுட்டு வரா. ஹீரோயினோடைய அம்மா அவங்க தான் அவங்க காருக்கு வெளியில நின்றுட்டு இங்கே பாரு, உனக்கு 18 ஆகிட்டு, எனக்கு தெரியும் உன்னுடைய கண்ணுக்கு பேய் தெரிஞ்சாலும் நீ தெரியாத மாதிரி நடிச்சிட்டு வர, ஆனால் இனிதான் நீ ரொம்பவே கவனமாக இருக்கணுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு பேய் வந்து ஹீரோயினுடைய அம்மா பின்னால் நிற்க அதை துரத்தி விட்டுறாங்க. ஸோ இப்போ ரெண்டு பேரும் காரில் ஏறவும் ஹீரோயின் அம்மாவுக்கு ஃபோன் கால் வந்து எங்கேயும் பேய் ஓட்டணுன்ற மாதிரி தான் ஃபோன் வந்திருக்குது, நாம மொதல் பேய் ஓட்டிட்டு ஸ்கூலுக்கு போகலாம் சரியா அப்படின்னு ஹீரோயினுடைய அம்மா சொல்கிறாங்க. அதை கேட்ட ஹீரோயின் இன்னைக்கு நான் டிரான்ஸ்ஃபர் ஆக போகிற ஃபர்ஸ்ட் டே, இப்போ நீங்கள் என்ன ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகாமல் பேய் ஓட்டுறேன் அது ஓட்டுறேன்னு வேற எங்கேயும் கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்ல, ஸோ ரெண்டு பேரும் அப்படியே பேசிட்டு அந்த பேய் ஓட்டுற வீட்டுக்கு வராங்க. ஹீரோயினை காரில் இருக்க சொல்லிட்டு அம்மா மட்டும் வீட்டுக்குள்ளே போனால் அங்கே வீட்டில் பார்த்தீங்கன்னா பேய் பிடிச்ச ஆளு ஹீரோயினுடைய அம்மாவை பிடிச்சி அடி அடின்னு போட்டு அடிக்கிறான். என்னடா இது, அம்மா போய் ரொம்ப நாள் ஆச்சு அவங்கள காணோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினும் வீட்டுக்குள்ள வந்து பார்த்தா அந்த பேய் ஹீரோயினுடைய அம்மாவை போட்டு நல்லா பொழந்துட்டு இருக்குது. அதை பார்த்ததுமே அந்த பேய் கூட சண்டை போட்டு நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஸ்பெல்லை சொல்லி அம்மாவை எப்படியோ காப்பாத்துறாங்க. போச்சு போச்சு, மொதல் நாளே ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுச்சு பாருங்க, எல்லாமே உன்னால தான் அப்படின்ற மாதிரி செம கடுப்பாக்குறாங்க நம்ம ஹீரோயின். ஸோ நடந்த கலவரத்தில் ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா முகம் கால்னு லைட்டாக அடிபட்டிருக்கும். இன்னொரு பக்கம் அப்படியே கட் பண்ணிட்டு நம்ம ஹீரோயின் இப்போ புதுசாக போக போகிற அந்த ஹை ஸ்கூல் பிரின்சிபலும் இன்னொரு சாரும் பேசிட்டு ரவுண்ட்ஸ் வரும்போது எந்த ஸ்டூடெண்ட்ஸ் கம்மியாக மார்க் வாங்கியிருக்காங்களோ அந்த ஸ்டூடெண்ட்ஸை பத்திரமா பார்த்துக்கோங்கன்ற மாதிரி பேசிட்டு வராங்க. அப்போ வந்து ஒரு கண்ணாடி டீச்சர் பிரின்சிபலுக்கு விஷ் பண்ணிட்டு அவனுடைய கிளாஸ்க்குள்ளே போகிறான். இவன் கிளாஸ்க்கு தானே புதுசாக ஒரு பொண்ணு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி வருது அப்படின்ற மாதிரி இந்த பிரின்சிபல் கேட்கும்போது ஆமாம் அந்த பொண்ணுக்கு அப்பா கிடையாது, சேர்மனோடைய அம்மாவும் அந்த பொண்ணோடைய அம்மாவும் க்ளோஸ் ஃப்ரெண்ட். அது போக அந்த பொண்ணோடைய அம்மாவும் அவளுடைய பாட்டியும் சாமனா இருந்திருக்காங்க அப்படின்னு ஹீரோயினை பற்றி சொல்லவும் இப்போ கண்ணாடி டீச்சர் கிளாஸில் டெஸ்ட்லாம் முடிஞ்சு மார்க் ஷீட்டை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கவும் ஒரு பையன் எந்திரிச்சு நம்ம கிளாஸில் லாஸ்ட் மார்க் வாங்கினவங்க யாரும் இல்லை தானே அப்படின்னு கேட்கும்போது என்ன மார்க் வாங்கினா என்ன, எனக்கு லாஸ்ட் யார் வந்தான்னு தெரியாது, ஆனால் ஊசு தான் ஃபர்ஸ்ட் மார்க் அப்படின்னு நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. ஸோ ஹீரோடைய பேர் ஊசு. இந்த ஸ்கூல்லேயே நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்னா அது இவன் தான். அது போக நம்ம ஹீரோடைய கிளாஸில் நிறைய பேர் அவனை பார்த்தீங்கன்னா க்ரஷ்ஷாக வச்சுருப்பாங்க. அதுலேயும் அந்த ஜோன்ற பொண்ணு தான் ரொம்பவே நம்ம ஹீரோவை க்ரஷ்ஷாக வச்சிருக்கிறான். ஸோ பக்கத்து பெஞ்சில் உட்காந்து நம்ம ஹீரோவை வெறிக்க வெறிக்க பார்க்குறது தான் அவளுடைய வேலையே. ஸோ இப்படி இருக்க எல்லாரும் கிளாஸில் பேசிகிட்டு இருக்காங்க. திடீர்னு யாரும் அழுகிற சத்தம் கேட்குது. என்னன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஜன்னல் வழியே எட்டி பார்த்தா அங்கே ஒரு பையன் பார்த்தீங்கன்னா சூசைட் பண்ணி கிடக்குறான். அவ்வளோதான், எல்லாரும் பயந்து போய் பார்க்குறாங்க. இந்த பையன் கிளாஸ் 3ல படிக்கிறான். ஸோ இவன் தான் கம்மியான மார்க்குன்னு நினைக்கிறேன், ரூஃப்ல இருந்து கீழே குதிச்சிட்டான் போல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பரபரப்பாக பேசிட்டு இருக்காங்க. ஸோ ஹீரோ மட்டும் அவனுடைய பெஞ்சில் நின்று நடக்கிறது எல்லாமே சரியில்லையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க அப்போ கிளாஸ் ரூம் ஓப்பன் ஆகுது. ஹீரோயின் வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. எல்லாரும் ஜன்னல் பக்கத்தில் இருக்க நம்ம ஹீரோ மட்டும் முகம் கால்னு அடிபட்டு வந்திருக்கிற நம்ம ஹீரோயினை வச்சக்கான்னு வாங்காம பார்த்துட்டே இருக்கிறான். எதுக்கு இந்த பையன் நம்மளே பார்க்குறான் அப்படின்னு நம்ம ஹீரோயின் நினைக்கும் போது கண்ணாடி டீச்சர் எல்லாரையுமே பிளேஸ்க்கு வந்து உட்காருங்க, யாரும் வெளியில எட்டி பார்க்காதீங்க, ஜன்னல் பக்கம் நிற்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாரும் அவங்கவுங்க பெஞ்சில் வந்து உட்காடுறாங்க. புதுசாக ஒரு பொண்ணுக்குள்ள கிளாஸ்க்குள்ள நிற்கவும் நீ யாருமா அப்படின்ற மாதிரி டீச்சர் கேட்கும்போது என்னுடைய பேர் டூசிம், நான் தான் புதுசாக வந்திருக்கிறேன் டிரான்ஸ்ஃபர் ஸ்டூடெண்ட் அப்படின்னும் போது ஆமாம் இன்னைக்கு நீ வர்றதா சொன்னாங்க, நான் தான் மறந்தே போயிட்டேன், உனக்கு எப்படி அடிபட்டுச்சு, ஓகே தானே நீன்ற மாதிரி கேட்கும்போது அதுவா, அது வர வழியில ஒரு சின்ன ஆக்சிடென்ட் அதுதான் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சமாளிச்சுட்டு அவளுடைய பிளேஸ்ல போய் உட்காந்துக்கிறா. ஆக்சுவலாக இவ ஒரு மந்திர குடும்பத்தை சேர்ந்தவ தானே, இவளும் ஒரு மந்திரவாதி தான் சொல்லப்பானா. ஆனால் யாருக்குமே அது தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறதுனால யாருக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா இவளை பற்றி ரிவீல் பண்ணிக்க மாட்டான். அதே டைம்ல இங்கே நம்ம ஹீரோ மட்டும் பார்த்தீங்கன்னா ஹீரோயினையே திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்கிறான். அப்படியே சீனும் கட் ஆகுது. கட் பண்ண அடுத்த சீன்ல நம்ம ஹீரோயின் ஸ்கூல் காரிடர்ல நடந்து போயிட்டு இருக்கும்போது ஜோ பொண்ணு அவளை நிப்பாட்டி உன்னை மீட் பண்றதுல ரொம்பவே சந்தோஷம், அந்த டைம்ல கிளாஸ்ன்றதுனால தான் இன்ட்ரோடியூஸ் ஆகிக்க முடியல, என்னுடைய பேரு ஜோ, இந்த ஸ்கூல்ல நீ உயிரோட இருக்கணும்னா நான் சொல்றதை ஒழுங்கா கேளு, நீ நல்லா படிச்சு நல்ல கிரேட் வாங்கணும் சரியா, இன்னைக்கு பார்த்தல அந்த பையன் கம்மியான கிரேட் எடுக்க போய் தான் இறந்து போனான் அப்படின்னும் போது ஓ அப்போ கிரேடு கம்மியாக எடுத்தா சூசைட் பண்ணிப்பாங்களா என்ன அப்படின்னும் போது கொலையா தற்கொலையான்னு தெரியாது, ஆனால் சாவு மட்டும் கன்ஃபார்ம், உன்னுடைய வாழ்க்கை உன்னுடைய கையில தான் இருக்குது, புது ஸ்கூலுக்கு வந்திருக்கோம் அப்படி இப்படி இருக்கலாம் நினைக்காத, இது கொஞ்சம் டெரரான ஸ்கூல் அப்படின்னு சொல்லி பயமுறுத்துறான். ஆனால் எதையுமே நம்ம ஹீரோயின் வந்து கண்டுக்க மாட்டாங்க. சரி சரி நான் போகணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் கிளம்பிடுறாங்க. பரவாயில்லையே இவளை நமக்கு அடிமையாக வச்சுக்கலாம், கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி இந்த ஜோ நினைக்கிறான். அப்படியே சீன் கட் பண்ணிட்டு அடுத்த சீனில் தற்கொலை பண்ண ஸ்கூல் பையனுடைய ஸ்கூல் ரெக்கார்ட்ஸை எடுத்து ஒரு ஸ்டாஃப் வந்து பார்த்துட்டு இருக்க இந்த ஸ்கூல் பையனுக்கும் ஸ்கூலுக்கும் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா என்னன்ற மாதிரி ஒரு லேடி ஸ்டாஃப் கிட்ட கேட்கும்போது இல்லை சார், நம்ம ஸ்கூலில் அந்த பையனுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமுமே கிடையாது அப்படின்னும் போது ஸ்கூலில் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லைன்னா வீட்டில் இருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி கேட்கும்போது இல்லையா சார், அந்த பையனுக்கு வீட்லையும் எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாதான் அப்படின்னு சொல்ல என்ன நீ எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுகிற, அவன் வீட்டில் பிரச்சனை இல்லைன்னு பார்த்தேன்னா நீ வீட்டில் எதுவும் பிரச்சனை இல்லைன்னா அப்போ ஸ்கூலில் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு சொல்றியா இப்படிலாம் வெளியே சொல்லிட்டு இருக்காத, ஸ்கூல் பேர் கெட்டு போயிடும், அதனால வீட்டில் அந்த பையனுக்கு பிரச்சனை இருந்துச்சு, அப்படி இருந்துச்சு, அதான் ஸ்ட்ரெஸ் தாங்க முடியாமல் ஸ்கூலில் வந்து சூசைட் பண்ணிக்கிட்டான்னு சொல்லிட்டு இந்த கேஸை முடிங்க அப்படின்ற மாதிரி போது இந்த லேடி ஸ்டாஃபும் பார்த்தீங்கன்னா வேறு வழி இல்லாமல் சரின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே பாரு, இங்கே இருக்கிற எல்லாருக்கிட்டையும் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. இந்த விஷயத்தை பற்றி ஏதாவது ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரூமர் வந்து கிளப்புனாங்கன்னா சிவியர் ஆக்ஷன் எடுத்து சிவில் கிரிமினல் கேஸை ஃபைல் பண்ணிவிடுவோன்னு எல்லாருக்கிட்டையும் இன்ஃபார்ம் பண்ணிடுங்க அப்படின்னு அந்த ஸ்டாஃப் கேட்டு சொல்கிறேன். இதெல்லாம் ஸ்டாஃப் ரூமில் இருந்து அந்த கண்ணாடி டீச்சர் கேட்டுட்டு அதுக்கு உடன்பாடு இல்லைனாலுமே சரின்ற மாதிரி சொல்கிறான். ஸோ ஸ்டாஃப் கேட்டு எல்லாத்தையும் பேசிட்டு கேமராவை வேற ஒரு லுக் விட்டுறான். ஸோ இங்கே நடக்கிற எல்லாத்தையுமே யாரோ வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்கன்றது வந்து நல்லாவே தெரியுது. அப்போ ஒரு போர்டை காமிக்கிறாங்க. அதில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸோடைய பேர் எழுதியிருக்காங்க. அந்த சூசைட் பண்ண பையனுடைய பேர் மட்டும் ஒரு சிவப்பு கலர் சாக் பீஸில் வச்சு அடிச்சிருக்குது. கூடவே திறமை இல்லாதவங்க இந்த உலகத்தில் இருக்க தகுதியே இல்லாதவங்க அப்படின்றத போட்டிருக்கிறத காட்டுறாங்க. அப்படியே சீன் கட் பண்ணால் அடுத்த சீன்ல இறந்து போன பையன் எப்படி இறந்து போயிருப்பான்ற மாதிரி சந்தேகப்பட்ட நம்ம ஹீரோ அவனுடைய ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு இந்த போலீஸ் வந்து ஒரு லைன் போட்டிருப்பாங்களா, அந்த லைனை கிராஸ் பண்ணி மாடிக்கு போகிறான். அங்கே போய் பார்த்தா நம்ம ஹீரோக்கு நிஜமாவே அந்த சின்ன பையன் தான் கதவை திறந்து கீழே குதிச்சானோ அப்படின்னு சந்தேகம் வருது. ஸோ ஹீரோடைய ஃப்ரெண்டு கிம்முக்கும் அந்த பையன் சரியான பயந்தாங்குழி, அவனுக்கு எப்படி தற்கொலை பண்ணலாம் தைரியம் வந்திருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்படியே சீன் கட் பண்ணிட்டு அடுத்த சீனில் நம்ம ஹீரோயினை காமிச்சா அவளுடைய அம்மா ஒரு சாமன் மந்திரவாதின்றது தெரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக பார்த்து பார்த்து யார் கண்ணிலையும் படாமல் வீட்டுக்கு வரா. அப்போ வீட்டுக்கு வெளியில இருந்து அவளுடைய அம்மாவை பார்த்தீங்கன்னா, என்னம்மா மொதல் நாள் ஸ்கூலுக்கு போயிருக்க எப்படி இருந்துச்சுன்னும் போது, ஆரம்பமே அமர்க்கலமாக இருந்துச்சுமா, நான் ஸ்கூலில் கால் எடுத்து வைக்கவும் ஒரு பையன் செத்து போயிட்டான், எனக்கு என்னமோ அந்த ஸ்கூலில் பேய் இருக்குன்னு தோணுதுன்னும் போது இதை கேட்ட அம்மா சாக்காகிறாங்க. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் உன்னுடைய பவர்ஸை நீ கண்ட்ரோல் பண்ண போற, நானும் உன்னை மாதிரி இருக்கும்போது உன்னுடைய பாட்டிக்கிட்ட சாமான் ஆக மாட்டேன்னு தான் சொன்னேன், ஆனால் நம்மளுடைய விதிப்படி எல்லாமே நடக்குன்ற மாதிரி சொல்லும்போது, சரி அதெல்லாம் விடுங்க, அந்த சேர்மனுடைய ஒய்ஃப் கிட்ட நான் உங்களுடைய பொண்ணுன்ற விஷயத்தை அதை யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க தானே அப்படின்னும் போது அவளுடைய அம்மா முழிக்கிறாங்க. அவங்க சொல்லலான்றது இது மூலமாகவே தெரியுது. எத்தனை தடவை நான் உங்ககிட்ட சொன்னேன், நான் உங்கள் பொண்ணுன்னு யாருக்குமே தெரியக்கூடாதுமா, ஸ்கூலில் தெரிஞ்சால் என்ன பிரச்சனை வரும் தெரியுமா அப்படின்னு திட்டாங்க. அதுக்கு அவளுடைய அம்மா, என்னப்போ தெரிஞ்சா என்ன, நீ ஒரு மந்திரவாதியோடைய பொண்ணு தானே, ஸோ இதெல்லாம் பெருமையாக வச்சுக்கணும் அப்படின்னு கோவப்படுறாங்க. உடனே நம்ம ஹீரோயின் சின்ன வயசில் அவளுடைய கிளாஸ் பசங்க எல்லாரும் அவளுடைய பாட்டியும் அவளுடைய அம்மாவும் சாமானுன்றதை தெரிஞ்சு இவளை வந்து பயங்கரமாக புள்ளி பண்ணியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் யோசித்து பார்க்குறான். எப்படின்னா நம்ம ஹீரோயின் வந்து மந்திரவாதி குடும்பத்தை சேர்ந்தவ தானே, அதனால தான் அந்த பசங்கள்லாம் உனக்கு மேஜிக்லாம் தெரியுமா, மேஜிக் பண்ணி காட்டு பார்ப்போம், ஏதாவது ஒரு பொருள் காணோம்னா நீ கண்டுபிடிச்சி சொல்லிடுவியா அப்படின்னு பயங்கரமாக கிண்டல் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் நம்ம ஹீரோயினுக்கு வந்து சின்ன வயசுல இருந்து இந்த சாமன் குடும்பத்தை சேர்ந்தவா தானா அப்படின்றத யாருக்கிட்டையும் சொல்றது வந்து சுத்தமாக பிடிக்காம போயிருக்கும். ஸோ அந்த இன்சிடென்ட்லாம் நம்ம ஹீரோயினுக்கு மனசுல ஆறாத காயமாக தான் இருக்கும். அப்படியே சீன் கட் பண்ணால் அடுத்த சீன்ல நம்ம ஹீரோயின் ரூம் போய் படுக்கிறா. ஸோ பெட்டுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை பையன் இருக்கிறான். அதான் 10 வருஷத்துக்கு முன்னாடி செத்து போயிருப்பான் இல்லையா. ஸோ அவனை பார்த்ததும் என்னுடைய ரூம்ல நீ என்ன பண்ற அப்படின்னும் போது, உங்க அம்மா தான் எனக்கு ஒரு வேலையை கொடுத்து இதை பண்ண சொன்னாங்க, ஆனால் நான் கொஞ்சம் சொதப்பிட்டேன்ப்பா, அதனால தான் உன்னுடைய ரூம்ல ஒளிஞ்சிருக்கேன்ற மாதிரி சொல்லும்போது, நீ அப்படி என்ன பண்ண அப்படின்னு நம்ம ஹீரோயின் அந்த வெள்ளை பையன் கிட்ட கேட்கும்போது தான் தெரியுது, நம்ம ஹீரோயினும் அம்மாவும் இந்த ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி ஒருத்தர் வீட்டுக்கு பேய் ஓட்ட போயிருப்பாங்க இல்லையா, அவருக்கு பிடிச்சிருந்த பேய் அந்த வெள்ளை பேய் தான். ஸோ ஹீரோயினோடைய அம்மா தான் இந்த மாதிரி பிளான் போட்டிருக்காங்க.
எதுக்குன்னா ஹீரோயினுடைய பவரை அவளே யூஸ் பண்ண வைக்கணுன்றதுக்காக தான். ஆனால் 5 ரூபாய்க்கு நடிக்க சொன்னால் அந்த வெள்ளைப்பேய் வந்து 10 ரூபாய்க்கு பயங்கரமாக ஆக்டிங் விட்டதுனால தான் இவன் மேலே கோமா இருக்காங்க. அதனால தான் அந்த வெள்ளைப்பேய் வந்து நம்ம ஹீரோயினுடைய ரூமில் வந்து ஒளிஞ்சிருந்து நம்ம ஹீரோயின் கிட்ட ஹெல்ப் கேட்குது. அது போக இந்த வெள்ளைப்பேய் எதுக்கு இனிமே இங்கே சுற்றிட்டு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோயினுடைய அம்மா இருக்காங்கல்ல, அவங்க இந்த வெள்ளைப்பேய் கிட்ட உன்னுடைய அம்மாவை நான் கண்டுபிடிச்சி தரேன், நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பாங்க. அதனால தான் இவ்வளோ நாள் ஹீரோயினுடைய அம்மா என்னென்ன வேலை சொன்னாங்களோ அது எல்லாத்தையுமே இந்த வெள்ளைப்பையை வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்கிறான். ஸோ 10 வருஷமாக நானும் உன்னுடைய அம்மா சொல்கிற எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். ஆனால் இன்னுமே என்னுடைய அம்மாவை அவங்க கண்டுபிடிச்சி தரமாட்டுறாங்க. எனக்கு ஒரு அம்மா இருந்தாங்கன்னு ஞாபகம் இருக்குது, ஆனால் அவங்க யாருன்னு எனக்கு சுத்தமாக ஞாபகத்திலே இல்லைன்ற மாதிரி ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்லும்போது, சின்ன வயசில் வெள்ளை பையனுடைய அம்மா வந்து இவன் பில்டிங் மேலே இருந்து குதிக்கிறத பார்த்து வந்து கதறி அழுததை வந்து யோசித்து பார்க்குறான். அப்போ அந்த வெள்ளை பையன், எனக்காக என்னுடைய அம்மாவை நீ கண்டுபிடிச்சி தரியா அப்படின்னு நம்ம ஹீரோயினை பார்த்து கேட்கும்போது, எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைப்பா, நீயாச்சும் என்னுடைய அம்மாவாச்சும் என்ன ஆளை விடுப்பா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அனுப்பி விட்டுறா. அதே நேரம் ஹீரோயினுடைய அம்மா சேர்மனுடைய ஒய்ஃப் கிட்ட ஃபோனில் வந்து சூசைட் பண்ண பையனை பற்றி விசாரிச்சுட்டு இருக்கிறத நம்ம ஹீரோயின் கேட்குறாங்க. அவளே வந்து ஃபோனை பிடுங்கி கட் பண்ணிட்டு, நீங்கள் எதுக்கு இறந்து போன பையன் கிட்ட பேசணுன்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கீங்க, என்ன எல்லாத்துக்கும் நீங்கள் தான் என்னுடைய அம்மானு தெரிய வைக்கணும்னு நினைக்கிறீங்களா? இப்போ தான் புரியுது, அந்த ஸ்கூலில் நிறைய பணக்கார பசங்க இருக்காங்க, அவங்க வீட்டில் போய் பேய் ஓட்டுறேன் அது ஓட்டுறேன்னு சொல்லிட்டு நிறைய கஸ்டமரை பிடிக்க ட்ரை பண்ணுறீங்களா, எல்லாத்தையும் விட உங்களுக்கு பணம் தான் முக்கியம்னு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிட்டு அங்கேருந்து போயிட்டான். இங்கே ஹீரோயினோடைய அம்மா பார்த்தீங்கன்னா அப்படியே அமைதியாக இருக்காங்க. அப்போ சீன் அப்படியே கட் பண்ணிட்டு சேர்மனோடைய ஒய்ஃப் கிட்ட வருது. ஸோ ஃபேமிலியை டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஹீரோயினோடைய அம்மாவை பற்றி தான் பேசுகிறாங்க. அவங்க ஒரு சாமன், அவங்க சொல்கிற எல்லாமே நடக்கும், இப்போ கூட ஸ்கூலில் இறந்து போனால் பையனுடைய அம்மாவுடைய நம்பர் கேட்டாங்க அப்படின்னும் போது, ஸோ நம்ம ஹீரோ என்ன சொல்கிறேன்னா, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சேர்மனுடைய பையன் தான் நம்ம ஹீரோ. அவன் என்ன சொல்கிறேன்னா, அம்மா அந்த பேய் பிசாசுனா ஒன்றும் கிடையாதுமா, சும்மா காசு பிடுங்கிறதுக்காக அப்படி இப்படின்னு சும்மா சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அவனுடைய அப்பாவும் பார்த்தீங்கன்னா இவனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. அது போக ஹீரோடைய அம்மா சொல்லி தான் நம்ம ஹீரோவுக்கு ஹீரோயின் ஒரு சாமன் குடும்பத்தை சேர்ந்தவான்றது தெரிய வருது. ஸோ என்ன பண்ணுறேன்னா, சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பைக் எடுத்துட்டு நேராக அவனுடைய ஃப்ரெண்டு கூட வெளியில சுற்றி பார்க்க கிளம்புறான். இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கணுன்றதுக்காக ரோட்ல வந்து ஜாகிங் போயிட்டு இருக்கிறத காட்டுறாங்க. அப்படியே கட் பண்ணால் அடுத்த நாள் காலையில எப்போதும் போல எல்லாரும் கிளாஸ்ல இருக்கிறாங்க. அப்போ அந்த பொண்ணு இருக்கால, அதான் ஹீரோவை க்ரஷ் வச்சிருக்காளே, அவள் வந்து ஹீரோ கிட்ட டவுட் கேட்குறன்ற பேர்ல ஹீரோவே சைட் அடிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறான். அதே டைம்ல அங்க இருக்கிற நம்ம ஹீரோயினை பத்தியும் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் ஹீரோயின் ஒரு சாமன் குடும்பத்தை சேர்ந்தவன்றது தெரிஞ்சிருச்சு போல. ஸோ ஆள் ஆளுக்கு என்ன பேசிக்கிறாங்கன்னா, இந்த பொண்ணு வந்து அன்னைக்கு தான் அந்த பையன் வந்து இறந்து போனா, இவளுக்கும் அன்னைக்கும் அடிபட்டு இருந்துச்சு, அப்போ இவ தான் அந்த பையனை தள்ளி விட்டுருப்பாளோ அப்படின்னு வாய்க்கு வந்ததெல்லாம் நம்ம ஹீரோயினுக்கும் கேட்குற மாதிரி பேசிட்டு இருக்கேன். ஆனால் ஹீரோயினுக்கு வந்து இதுக்கு தான் நான் வந்து எதுவும் சொல்லாமல் இருக்கணும்னு நினைச்சேன், இப்போ பாரு எல்லாருமே என்ன ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு எதையும் கண்டுக்காம அப்படியே உட்காந்துட்டு இருக்கேன். ஸோ ஹீரோடைய காதுலையும் எல்லாரும் பேசுறதும் கேட்குது. அதே டைம்ல நம்ம ஹீரோனும் சரி இங்கேருந்து வெளியில போயிடலாம் அப்படின்ற மாதிரி போக பார்க்கவும் ஹீரோவில் நிப்பாட்டி எனக்கும் ஜோவுக்கும் ஜோடி பொறுத்து எப்படி இருக்குது பார்த்து சொல்லுன்ற மாதிரி கேட்கும்போது நம்ம ஹீரோயினுக்கு அப்படியே விஷன் வந்து பிளர் ஆகுது. சின்ன வயசுல அவளை எல்லாருமே புள்ளி பண்ணது தான் இப்போ ஞாபகம் வருது. ஸோ எல்லாருமே ரவுண்ட் அப் பண்ணி கேள்வி மேலே கேள்வி கேட்குற மாதிரி அவளாவே கற்பனை பண்ணி என்னை விட்டுருங்க அப்படின்னு கத்துறா. அங்கே இருக்கிற எல்லாரும் நாங்கள் என்ன பண்ணோம், என்ன விட்டுன்னு கத்துற, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே கிண்டல் பண்ணுறாங்க. இதனால ஹீரோயினுக்கு கூட கொஞ்சம் அவமானமாக இருக்குது. அவளுடைய பாட்டி வந்து 18 வயசுக்கு அப்புறம் நிறைய பிரச்சனை வரும், ஆனால் அது எல்லாத்துல இருந்தும் நீ தப்பிச்சு உயிர் வாழ்ந்தா நீ நிம்மதியாக இருப்ப அப்படின்ற மாதிரி சொன்னதை நினச்சி பார்த்துட்டு அங்கேருந்து பேக்கை தூக்கிட்டு பார்த்தீங்கன்னா கோமா வெளியில் வரும்போது பின்னால் இருந்து நம்ம ஹீரோ ஹீரோயினை பிடிச்சி இழுத்து ஹக் பண்ணிக்கிறான். ஸோ ஹீரோயின் உள்பட எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. ஐயோ பாவம், அந்த ஜோ பொண்ணு வாயில கை வச்சுட்டு இங்கே நடக்கிறதே பார்த்துட்டு நிற்கிறா, ஏன்னா இவளுடைய க்ரஷ் தானே. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோட முடிக்கிறாங்க. ஸோ இதுலேயே நான் 2 எபிசோட் கவர் பண்ணிட்டேன். ஸோ வரப்போகிற எபிசோட்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதுக்கப்புறம் தான் அந்த ஸ்கூலில் நடக்கிற கொலைகளுக்கெல்லாம் யார் காரணம், என்ன பேய் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்குது, அந்த பேய்க்கு என்ன வேணும் அப்படின்றதெல்லாம் நம்ம போக போக பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சீரீஸ் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறமும் நீங்கள் தொடர்ந்து பார்த்தா உங்களுடைய ஃபேவரட் சீரீஸ் லிஸ்ட்டில் இந்த சீரீஸை வந்து பார்த்தீங்கன்னா இடம் பிடிக்கும். ஸோ மறக்காமல் அடுத்த பார்ட் பார்க்குறதுக்கு மிஸ்டர் ஐஸ் ஒரு ஃபேமிலியில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.